உங்களுக்கு ரோசம் இல்லையா? இந்துக்கள்லாம் நீங்க சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா, இல்ல சோறு தான் சாப்பிடுறீங்களா? எப்படிங்க நீங்க வந்து கட்சிங்கிற தனிங்க, அவன் எந்த கட்சியா இருந்துட்டு போறான், எந்த கட்சிக்கு வேணா நீ இரு, நீ கும்பிடுற தெய்வங்கிறது தலைமுறை தலைமுறை தலைமுறையா எத்தனை தலைமுறையா அவங்க குடும்பத்துல கும்பிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையை இழிவுபடுத்துறாங்கல்ல இவங்க. அப்ப உங்களுக்கு என்ன தேவை? இங்க இந்து மத கடவுள்களை இழிவுபடுத்தணும், எங்களோட வழிபாட்டு முறைகளை இழிவுபடுத்தணும், எங்களோட கடவுள்களை அசிங்கப்படுத்தணும், நாங்க எதெல்லாம் புனிதமா நினைக்கிறோமோ அதை எல்லாத்தையும் கொச்சப்படுத்தணும். அதுதானே நீங்க இன்னைக்கு பண்றீங்க. நாளைக்கு இந்த ஒரு ஒண்ணுமே தெரியாத ஒரு அடலசன்ல ஒரு 13-14 வயசுல இருக்கான் ஒரு இளைஞன், அவன் வந்து அம்மா பட்டேனா என்ன அப்படின்னா அவன் மனசுல என்ன தோணும்? ஒரு நாம வைக்கிறவனை பார்த்தா என்ன தோணும் அவன் மனசுல? இதை தானே நீங்க பண்றீங்க. நடராஜ தத்துவம்னு நாங்க எப்படி சொல்லிட்டு இருக்கோம்? சிதம்பரத்துல நடராஜ தத்துவம்ங்கிறது எவ்வளவு பெரிய காஸ்மிக் இதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபாரின் கண்ட்ரில அதை வச்சிருக்கான். இந்த யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒரு பரதேசி அதை என்ன சொன்னா அதை எவ்வளவு அசிங்கமா கொச்சப்படுத்துறான். நடராஜர் வந்து காலை தூக்குனாருன்னா அவரோட ஆண் உறுப்பு தெரிஞ்சது, அதை காமிச்சு வந்து காளியை ஏமாத்துறான்னு பேசுனாங்கல்ல, அவனை கூப்பிட்டு மேடையில வச்சு நீங்க வந்து என்ன பண்ணீங்க? கௌரவ வச்சீங்கல்ல, அவன் மேல நடவடிக்கை எடுத்தீங்களா? அப்ப திமுக இருக்க இந்துக்கள்லாம் எதுக்கு வாயை மூடிட்டு இருக்கீங்க? உங்க உடம்புல ரத்தம் தானே ஓடுது. நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க பெரிய படி திமுக இருக்கவங்கள பேசிக்கிறீங்களா, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு. வெக்கமா இல்ல உங்களுக்கு? நீங்க தமிழர்கள் தானேங்க. ஒரு தமிழன்னா உனக்கு ஒரு முதுகெலும்பு இல்லாம நான் கும்பிடுற சாமியை ஒருத்தன் கேவலமா பேசுவான், கேள்வி கூட கேட்க முதுகெலும்பு இல்லாத சுயமரியாதை இல்லாத ஒரு கொத்தடிமை கூட்டமா நீங்க இருக்கீங்களா திமுக? இதை தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். திமுக இருக்கிற இந்துக்கள் இதுக்கு கேள்வி கேட்கணும். எதற்காக எங்களோட தொடர்ந்து எங்களோட கடவுள்களை நீங்க இழிவா பேசுறீங்க? டெய்லி நெத்தியில விபூதி வைக்கிறப்பெல்லாம் சொல்லுங்க. அதே போல திமுக இருக்க இந்துக்கள் எல்லாம் உங்க வீட்டு பொம்பளைங்கிட்ட போய் சொல்லுங்க, இங்க பாருங்க எங்க பொன்முடி ஐயா இப்படி சொல்லியிருக்காருங்க, ஏற்கனவே திமுக இப்படிதான் வளர்த்துச்சான் கட்சிய, தெரு ஊருக்கு ஊருக்கு பட்டிமன்றம் போட்டு காமச்சுவையை அதிகம் பரப்பியது சைவமா வைணவமான பட்டிமன்றம் வச்சுதான் நாங்கெல்லாம் பெரியாரிஸ்டுங்கள், பெரியாரியல் எல்லாமே இங்க எதுவும் பண்ணாதுன்னு திமுக இருக்கிற இந்துக்கள் விபூதி வைக்கிற நாமம் போடுற ஒவ்வொரு இந்துவும் போய் உங்க வீட்டு பொம்பளைங்கிட்ட இதை சொல்லுங்க. அவங்க உங்களை இதை ஏத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் பெருமையா வெளியில வாங்க. அதுக்கு தான் நாங்க சொல்றோம்.